ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்றைக்கி நம்ம ரெடிமேட் பாவாடையெல்லாம் வாங்குவோம். சில சமயம் அதை நம்ம வந்து கரெக்டான அளவில் வாங்கலைன்னா நமக்கு வந்து அது ஹைட் ரொம்ப ஹைட்டாக இருக்கும், உயரம் பெருசாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நம்மளே வந்து இதை வந்து உயரத்தை குறைச்சிக்கலாம். மிஷின் வச்சுருந்தோம்னா நம்ம வந்து இந்த பாவாடையை வந்து நம்ம நம்ம சைஸுக்கு உயரத்தை குறைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாவாடையில் இப்போ இந்த பட்டியை நம்ம என்ன செய்யணும், பிரிச்சிடணும். இப்போ இதில் வந்து ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க, தையல் போட்டிருக்கோம், ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து பிரிச்சிடணும். ஊசி நூல் வச்சுட்டு பிரிச்சுட்டு இதை இதை வந்து நல்லா ஈஸியாக இப்படி ஒரு ஒரே ஒரு நூல் இழுத்தோம்னா இந்த ஓவர்லாக் ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த தையலை மேல் தையல் ஒன்று போட்டிருக்கோம், உள் தையல் ஒன்று போட்டிருக்கோம். இதை பிரிச்சுட்டு இந்த பட்டியை தனியாக எடுத்துடணும். இப்போ இது மாதிரி பிரித்து எடுத்துடணும் தனியாக. இப்போ இந்த நாடா வந்து நமக்கு உள்ளே இருக்கும், இது வெளியே வராமல் பிரிச்சுட்டோம்னா இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்படியே வச்சுட்டு இப்போ இந்த நூலெல்லாம் நம்ம வந்து இதில் பிரிக்கும்போது இந்த நூல்லாம் வரும். இதெல்லாம் அப்படி பிரிச்சு எடுத்தோம்னா வந்துடும்.
இப்போ இது மாதிரி பிரித்து எடுத்துட்டு பாவாடையை நாலாக மடித்து போட்டுக்கணும். போட்டுட்டு நமக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்க பாவாடை ஒன்று எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே நமக்கு அளவாக வச்சுருக்கிறத ஒரு பாவாடை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த பாவாடையோட உயரத்தை இதில் வைக்கணும். இப்போ இதில் வச்சுட்டு இப்போ நம்ம இந்த இதில் வந்து இடுப்பு பகுதி பிரித்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த ப நம்ம அளவு வச்சுருக்க பாவாடையில் இந்த இடுப்பு பகுதியை மடக்கிடணும், மடக்கி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம பட்டி பிரித்து வச்சுருக்கிறத இதில் வச்சு இதோட கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் வச்சு தைக்கும் போது கரெக்டாக வரும். நம்ம அளவு பாவாடை அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த நம்ம கோடு கரெக்டான அளவு கோடு போட்டதை டேப்பால் அளந்துக்கணும். மூணேகால் இன்ச்சு நம்ம இதுக்கு நேராக கோடு போட்டுக்கணும். அந்த மூணேகால் இன்ச்சு வச்சுட்டு அது நேராக ஒரு கோடு போட்டுடணும். இப்போ வெட்டின அப்புறம் நமக்கு வந்து இந்த பட்டி இதில் வச்சு தைக்க முடியாது. ஏன்னா வந்து பாவாடை நமக்கு பெருசாகவும் இடுப்பளவு பெருசாகவும் இந்த இதில் வச்சு தைச்ச துணி கொஞ்சம் சின்னதாகிடும். இடுப்பு சுற்றளவு அதிகமாக வரும்போது இந்த அளவுக்கு குறைஞ்சிடும். அப்போ என்ன செய்யணும், நம்ம இந்த பாவாடையில் இது ஓப்பனை விட்டுட்டு நம்ம வந்து இந்த பா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிக்கணும். அப்படியே இந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச்சு, இதில் ஒரு கால் இன்ச்சு, அடுத்த பாட்டில் ரெண்டு, இதில் ஒரு கால் இன்ச்சு, இதில் ஒரு கால் இன்ச்சு. இதில் பிடிக்கும் போது நமக்கு இதை வச்சு தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இந்த பட்டியை வச்சு தைக்கும் போது கரெக்டாக வரும்.
இப்போ இது மாதிரி தையல் போட்டுக்கணும்.
இப்போ நம்ம பாவாடையோட இந்த பிட்டு த ஜாயின் பண்ணியிருக்கிறது இது ஓவர்லாக் டோருக்கு தையல் இதில் இருக்குது. இப்போ நம்ம வந்து கால் இன்ச்சு இப்படி இந்த பக்கம் வந்து இங்கேருந்து வந்து இப்படி கிராஸாக அந்த தையல் மேலேயே போட்டுடணும். அது மாதிரி எத்தனை பிட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அளவுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பட்டியை வச்சு பார்க்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா பார்க்கணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா நம்ம இந்த பட்டியை வச்சு தைச்சிக்கலாம். அதில் இப்போ இதில் பிரித்த பட்டியை இதில் வச்சிடணும் அப்படி. இப்போ இதில் இந்த நாடா வெளியில் வரல, அப்படியே இருக்குது. நான் அப்படியே வச்சுட்டு இதில் அப்படியே தைச்சிட்டு இந்த ஓரத்தில் ஒரு தையல் கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படியே திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் இது மேலே போட்டுடணும். முன்னாடி பாவாடை எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இந்த பட்டி முன்னாடி எப்படி தைச்சினதோ அதே மாதிரி நம்ம தைச்சிக்கணும். இது மாதிரி தையல் போட்டுடணும். இப்போ நம்ம ப இதை மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தையல் ப படிமான தையல் ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டான அளவு, நம்ம எந்த பாவாடையை வச்சு அளவு எடுத்தோமோ அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பாவாடைக்கு நம்ம இந்த பட்டியை மேலே இருக்க பட்டியை பிரிச்சுட்டு தைச்சோம். மிஷின் இருந்தால் இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இல்லை நம்மள்ட்ட மிஷின் இல்லை அப்படின்னா நம்ம பாவாடையை நல்லா அளந்துட்டு நம்ம எந்த பாவாடை அளவு கரெக்டாக இருக்கோ அதை அளந்துட்டு கீழ்ப்பக்கமாக வெட்டிக்கலாம், அடியில் வந்து வெட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து ஏதாவது எம்ப்ராய்டிங் ஏதாவது டிசைன் இருக்கும். நமக்கு வந்து க மிஷின் இல்லைன்னா கையால் தான் தைக்க, கையால் தைச்சிக்கலாம். வேணான்னு விட்டுட்டு இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நமக்கு பாவாடை எந்த அளவுக்கு இதோட கட் பண்ணிவிட்டு கரெக்டாக கட் பண்ணிவிட்டு மடிச்சுட்டு இப்போ இது மாதிரி சின்னதாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கணும். இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நமக்கு இது கீழே வந்து ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் நமக்கு பாவாடை வெயிட்டாக இருக்கும். அதனால் சின்னதாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம ப்ளவுஸ் எல்லாம் எம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தைச்சிக்கலாம். கையாலேயே தைச்சிக்கலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மள்ட்ட மிஷின் இல்லைனாலும் நம்ம வந்து இது மாதிரி வீட்டிலேயே தைச்சிக்கலாம். எம்மிங் பண்ண ப்ளவுஸில் வந்து எம்மிங் எம்மிங் பண்ணுவோம், அப்படி அப்படி குத்தி நம்ம எம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம். அந்த மாதிரி தைச்சிட்டாலும் நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அடியில் தைக்கும் போது கொஞ்சம் சின்னதாக தைச்சிக்கணும். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் சின்னதாக மடித்து தைச்சிட்டோம்னா நமக்கு மிஷின் கூட தேவையில்லை, கையாலே தைச்சிக்கலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி சமையல் வீடியோ, டிப்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள்.